இருப்பார் என்றார். எல்லாரும் சேர்ந்து இதை வாசிக்கலாமா? பென்யமீனை குறித்து சத்தமாய், கர்த்தருக்கு பிரியமானவன், அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான், அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைகளுக்குள்ளே வாசமாயிருப்பார்.
பென்யமீன் கர்த்தருக்கு அவன் பிரியமானவன். அவன் அவரோடே சுகமாய் தங்கியிருப்பார். என்னால் அவனை காப்பாற்றி.
மீண்டும் வாசிப்போம். பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு
பென்யமீனை கர்த்தருக்கு அவன் பிரியமானவன்.
தெரியுதா? தெரியுதா? சுதந்திரிக்கிறவர்களுக்கு சுதந்திரிக்க இல்ல, தன்னம்பிக்கையுடையவர்களுக்கு கர்த்தர் நம்பிக்கை, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறவர்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
அவரோடே சுகமாய் தங்கியிருப்பார்.
இப்போ உங்களுக்கு எத்தனை பேர் வாய் திறந்து வாசித்தீர்களோ நீங்கள் கர்த்தரை நம்பி இருக்கிறீர்கள்.
அவரோடே சுகமாய் தங்கியிருப்பார். அவர் அவனுக்கு நன்மையை கட்டளையிடுவார்.
கர்த்தரை நம்பாதவர்கள் வாசித்திருக்க மாட்டீர்கள். இப்போ இன்னொரு வாய்ப்பு தருகிறேன், வாசிங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன், அவரோட
பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன், அவரோடே சுகமாய் தங்கி அவர் என்னாலும் அவர் காப்பாற்றி நன்மைகளை தருவார்.
மோசே சொல்றார், கர்த்தருக்கு பிரியமானவன் பெஞ்சமின். எப்படிப்பட்டவன்?
சொல்றது யாருன்னா மோசே.
எப்படிப்பட்டவன்? இந்த பென்யமீனுடைய துவக்கத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
பென்யமீன் அவன், பென்யமீன் அவன் கர்த்தருக்கு பிரியமானவன்.
யாக்கோபுக்கு 2 மனைவிகள்.
ஏன் எல்லாரும் தான் அவனுக்கு பிரியம்.
ஒரு மனைவி லேயாள், மற்றொரு மனைவி ராகேல்.
கர்த்தருக்கு ரொம்ப பிரியம்.
லேயாளுக்கு பிறந்த 10 பிள்ளைகள், ராகேலுக்கு பிறந்தது 2 பிள்ளைகள்.
ஆனா ஒண்ணு அவனுக்கு ரொம்ப பிரியம், ரொம்ப பிரியம் அவன் அப்படின்னு சொன்னா ஏன் அவன் அவரோட
மூத்தவன் யோசேப்பு, ரெண்டாவது பிள்ளை பெஞ்சமின். அது யோசேப்பு பிறந்து விட்டான். கடைசியாக பெஞ்சமின் பிறக்கும் பொழுது ராகேல் மிகுந்த வேதனையிலே பெஞ்சமினை பெற்றெடுக்கிறான்.
சுகமாய் தங்கி இருப்பான். அல்லேலூயா.
She gives birth to Benjamin with pain.
யாக்கோபுக்கு ரெண்டு மனைவி,
ஆதியாகமத்தின் புஸ்தகம் 35வது அதிகாரம் 16-18 நான் உங்களுக்கு அதை வாசித்து காண்பிக்கிறேன்.
ராகா, லேயா, ரெண்டு தெரியுங்களே.
பென்யமீனுடைய அறிமுகம் இதுதான். பின்பு பெத்தேலை விட்டு பிரயாணம் புறப்பட்டார்கள்.
மனைவி,
எப்ராத்தாவுக்கு வர இன்னும் கொஞ்ச தூரம் இருக்கும்போது ராகேல் பிள்ளை பெற்றாள்.
முதல் மனைவி
பிரசவத்தில் அவளுக்கு கடும் வேதனை உண்டாயிற்று. பிரசவிக்கும் போது அவளுக்கு கடும் வேதனையா இருக்கையில் மருத்துவச்சி அவளை பார்த்து, பயப்படாதே, இந்த முறையும் மகன்தான், ஆண் பிள்ளை பெறுவாய் என்றான்.
ரொம்ப ஆயிடுச்சு. பயப்படாத, பயப்படாத, ஆம்பளை பிள்ளை பெறுவ.
மரண காலத்தில் அவள் ஆத்துமா பிரியும் போது அவள் அவனுக்கு பெனோனி என்று பெயரிட்டாள்.
மரண சாவப்புறான், சாவப்புற நேரம் பேர் சொன்னான்.
பெனோனி என்றால் என் வேதனைக்குரியவன், வேதனையின் மகன் என்று அர்த்தம். அவன் தகப்பனோ அவனுக்கு இல்லை இல்லை, பென்யமீன் என்று பெயரிட்டான்.
வேதனை, வேதனை, வேதனை மகன்.
என்ன அர்த்தம்?
அவனுக்கு பேர் என்ன?
என் வலதுகரம் என்று அர்த்தம்.
அம்மா சொன்னது வேதனையின் மகன்.
இந்த உலகம் உங்களை பார்த்து வேதனை, you are a waste, you are pain to me, உன்னால் எனக்கு வேதனை, உங்கள் குடும்பம், உங்கள் பெற்றோர், உங்கள் சொந்த பந்தங்கள், உன்னால் எனக்கு வேதனை, உன்னால் எனக்கு வேதனை என்று சொல்லும் பொழுது உங்களை பார்த்து ஒருவர் நீ என் வலதுகரம், நீ என் பலன், நீ என் பெஞ்சமின் என்று கொண்டாடுகிறார்.
ஏன் வலி இறந்துட்டா, இறக்கிறதுக்கு முன்னால பேர் சொல்றான். வேதனையின் பேர், வேதனையின் பேர் சொல்லலாம். இறந்துட்டா. அப்ரஹாம் அப்பா, அப்பா மாத்திட்டாரு. நீ என் வலது கரம், வலது கரம், நீ என்
அவர்தான் உங்களை நேசிக்கிற தகப்பன். நல்லா கைகளை தட்டி give praise.
ஹல்லேலூயா சொல்லுங்க, சத்தத்தை உயர்த்தி.
அப்ப பேர் மாற்ற.
கர்த்தருக்கு பிரியமானவன், தகப்பனுக்கு பிரியமானவன் இந்த பெஞ்சமின்.
அல்லேலூயா. அப்பா பேர்
ஆரம்பமே வேதனை, ஆரம்பமே பெயின்.
ஆரம்பம் வேதனை,
தாய் பேரிடுகிறாள். யார் பேரிடுகிறாள்?
வேதனை.
தாயே பேரிடுகிறாள்.
நம்ம வாழ்க்கை ஆரம்பம், ஃபர்ஸ்ட் ஆரம்பம் வேதனை,
என்ன பேரிடுகிறாள்? என் வேதனையின் மகன், என் உயிரை வாங்கிட்டான். என்ன செஞ்சுட்டான்? என் உயிரை வாங்கிட்டான், என் வேதனையின் மகன் என்று பேரிடுகிறான்.
வேதனை.
ஆனால் அங்கேயும் விட்டு கொடுக்கல பாருங்க தகப்பன்.
அம்மா பேர்
அது இந்த உலக தகப்பனுக்கு அடையாளம் இல்ல, பரலோக தகப்பனுக்கு அடையாளம்.
என்னை சாகடிச்சுட்டா. பேர் என்னது?
ஆமென் சொல்லுங்க.
வேதனை.
தாயே வேண்டான்னு சொல்லும் போது நீ வேணும்னு சொல்லுகிற ஒரு தகப்பன் உங்களுக்கு இருக்கிறார்.
பேர் வச்சு அம்மா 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 எனக்கு வேண்டான்னு சொல்லி பேர்.
ஆமென் சொல்லுங்களேன். பெனோனி என் வேதனையின் மகன் என்று தாய் சொல்லும் பொழுது, இல்லை இல்லை, பென்யமீன் என் வலதுகரம் என்று சொல்லுகிற ஒரு தகப்பன்.
அப்பா என் மகன். அப்பா இல்லை, என் வலதுகரம், நீ என் வலதுகரம், எனக்கு பிரியம்.
ஆமென் சொல்லுங்க. நல்ல கையை தட்டினா சுதந்திரிக்கும்படி தட்டணும்.
மாத்திட்டான். அல்லேலூயா. பரலோக நம்ம வாழ்க்கை ஆரம்பம் கஷ்டம், குழப்பம், பிரச்சனை பிரச்சனை.
சிலருக்கு எல்லா வெளிப்பாடும் புரியும், சிலருக்கு எங்கேயாவது ஒரு திறவுகோல் இருக்கும். But again, be sensitive to the voice of God.
ஆனா அதோட நம்ம வாழ்க்கை ஆரம்பிச்சனா நான் பிதா சொல்ல என் தகப்பன் பார்த்து சொன்னா, நீ வேதனை இல்லை, நீ எனக்கு பிரியமானவன், நீ என் வலதுகரம்.
ஆரம்பம் பாருங்கள், வேதனையில் ஆரம்பிக்கிறது. ஆனால் தகப்பன் அங்கே குறுக்கிட்டு சொல்றார், இல்ல எனக்கு பிரியமானவன். பெஞ்சமின் கர்த்தருக்கு மிகவும் பிரியமானவன். ஆமென் சொல்லுங்களேன். உபாகமம் 33:12 கர்த்தருக்கு பிரியமானவன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. யாருக்காவது வலதுகரம்
ஆமென். இப்போ யாக்கோபுக்கு பிறந்த இந்த மகன் அவன் தகப்பனுக்கு ரொம்ப பிரியமான ஒரு மகன்.
கையில அடி எடுத்து போட்டு கையால ஈஸியா முடியுமா?
ஏன்னு கேட்டா,
முடியாது.
தாய் விட்டு கொடுக்க நினைக்கும் போது கூட, தாய் பேர் வச்ச போது கூட இந்த தகப்பன் யாக்கோபுக்கு இல்ல இல்ல, பெனோனியா வேதனைனா எப்படி என் பிள்ளைய பார்த்து வேதனைன்னு சொல்ல முடியும்?
பிதா சொன்ன, நீ என் கரம் சொல்லல, நீ என் கரம் அப்படின்னு சொல்லல.
என் பிள்ளை எனக்கு வெளியேற பெற்றவன், he will be my strength என்று பேர் வைத்தார்.
நான் அவருடைய கரம் இல்ல, நான் அவருடைய வலது கரம்.
ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. பிற்பாடு உங்களுக்கு யோசேப்புடைய கதை தெரியும்.
அல்லேலூயா. ஏன் வலது கரம் ரொம்ப அவசியம்.
ஆனாலும் கதை சுருக்கத்தை சொல்லுகிறேன், கவனியுங்கள்.
வலது கரம் ரொம்ப தேவை.
யோசேப்பு தரிசனம் பெற்ற ஒரு மனிதன்.
ஏன் எதுக்கெல்லாம் ஏன் அவன்
யோசேப்ப 11 சகோதரர்கள் யோசேப்பின் சொப்பனத்தை கேட்டு அவனை ஒரு குழியிலே போட்டார்கள்.
செய்ய
பிற்பாடு குழியிலிருந்து எடுத்து இஸ்மவேலர்களுக்கு விற்கிறார்கள்.
எல்லாம் இதே போல அவருடைய வலது கரம் யாரு?
யோசேப்பு இஸ்மவேலர்களால் வாங்கப்பட்டு அடிமையாக போத்திபார் வீட்டில் வேலை செய்கிறான். உண்மையாக இருக்கிறான்.
பெரிய ஆச்சரியம். சந்தோஷமா இருக்கா?
யோசேப்பின் நிமித்தம் போத்திபார் வீடு ஆசீர்வதிக்கப்பட்டு வருகிற அந்த நிலையிலே போத்திபாருடைய மனைவி யோசேப்பை இச்சிக்கிறாள்.
ஆமென்.